தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நம்மை சுற்றி இருக்கிற எத்தனையோ பவனங்களில் கஷ்டங்களும் தரித்திரமும் கண்ணீரும் பாடுகளும் நிறைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்காக பரலோகத்தின் தேவன் தருகிற தேவ செய்தி யோபுவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தேவன் அவர்கள் வீடுகளை நன்மையினால் நிரப்பியிருந்தார். சங்கீதம் 112இல் இப்படி வாசிக்கிறோம், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். தேவ பிள்ளைகளுடைய பவனத்தில் நன்மை உண்டாயிருக்கும். தேவ பிள்ளைகளுடைய பவனத்தில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உண்டாயிருக்கும். தேவனுடைய நன்மை வெளிப்பட முடியாதபடி சில பவனங்களில் கண்ணீரும் பாடுகளும் உபத்திரமும் நிறைந்திருக்கிற உங்கள் பவனங்களை இந்த காலை வேளையில் பரிசுத்தாவியானவர் தொடுவார் என்று இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். பழைய ஏற்பாட்டு காலத்தில் சாமுவேலின் புஸ்தகத்தில் நாம் இப்படி வாசிக்கிறோம், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை அங்கே இருக்கிற ஒரு வயோதிபனாகிய ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் கொண்டு வந்து வைத்தார்கள். ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி வந்த நாள் தொட்டு இந்த பவனத்தில் மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கிறதோ, இந்த பவனத்தின் சூழ்நிலை மாறுகிறதோ, இந்த பவனத்தில் தேவன் தருகிற ஆசீர்வாதத்தினாலே இந்த பவனம் நிரம்ப ஆரம்பித்தது. இந்த சப்தத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய பவனத்திலும் புதிய உடன்படிக்கையாக இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருப்பார் என்றால், உங்கள் பவனங்களில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய சமூகம் இருக்கும் என்றால், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் தேவன் தருகிற நன்மையும் கிருபையும் உண்டாகட்டும் என்று பிதாகுமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் நான் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். தேவ கிருபைக்குள்ளாகி நீங்கள் இருப்பீர்களாக. தேவனுடைய பரந்த செட்டைகளின் மறைவு உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதாக. God bless you.